இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வேல்முருகன் இருக்கார்ல, அவர் நேற்று கிருஷ்ணகிரியில் ஒரு கூட்டம் சொல்லிருக்காங்க.
ஆ.
இப்போ விஜய்க்கும் அவருக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குல்ல, அது சம்மந்தமாக நேற்று கிருஷ்ணகிரி நடந்த ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்காருண்ணே. இப்போ விஜய் கூட நேற்று கூட அந்த பள்ளி மாணவி கூட தற்கொலைன்னு விஜய் அவர் வேல்முருகன் அவர் விமர்சனம் பண்ணிருக்காங்களே, அது வேல்முருகன் போயிட்டு சொல்கிற விதமாக மேலும் நாங்கள் தற்கொலை இல்லை, நாங்கள் விஜய் நடிக்கின்ற காலத்தில் நான் களத்தில் போராட வந்துட்டேன்னு சொல்லியிருந்தாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது என்ன உண்மையாக, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது உண்மைதானே. அண்ணன் வேல்முருகன் பேசியது மிக சரியான விளக்கம். ஆ விஜய் வந்து பரிசு கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த ப குழந்தைங்கள வச்சு அ பரிச குடுத்துக்கிட்டு அவங்கள முதலமைச்சரு, அண்ணன் அப்படிங்கிற பேச வைக்கிறது, வேல்முருகனுக்கு எதிரா அ ஒத்த சீட்டுங்கிறது பேசுகிறதெல்லாம் அது ஏற்புடையதல்ல. இந்த மாதிரி போக்கு வந்து விஜய் அது மேடையிலே அவர் விஜய் கண்டிச்சிருக்கணும். அவர் ஏன் கண்டிக்கலன்னு தெரியல. இந்த மாதிரி அ சி சினிமாவுல நாற்பது ஆண்டுகாலம் நடித்தவர் விஜய். அண்ணன் வந்து நாற்பது ஆண்டு காலம் போராளி. மிகப்பெரிய போராட்டத்த அ முன்னெடுத்து தமிழ் சமூகத்திற்கான போராட்டங்கள முன்னெடுத்திருக்காரு. இல்ல, அது வந்து வ விஜய் ரசிகர்கள் வந்து அதை கடுமையா எது எதிர்வினை ஆற்றுறாங்க.
அதே மாதிரி அந்த மீட்டிங்கில் ஒரு
ஆனா அது எதிர்வினைனா அதை வர அவங்க புரிந்து கொள்ளணும். ஒரு ஒரு நடிகர் இன்னைக்கு
அதே மாதிரி வேல்முருகன் அவர் சொல்லியிருந்தாரு, நாற்பது ஆண்டு முஸ்லீம் அமைப்பு முஸ்லீமுக்காக நான் என்ஆர்சிக்காக நாற்பது வழக்கு வாங்கியிருக்கேன். ஆனால் விஜய் ஒரு மேடையிலேருந்து முஸ்லீம் ஒரு தங்கச்சி இது பேச வச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முஸ்லீம் அ முஸ்லீம் மக்களுக்கு அது ப அது பற்றி தெரியும். அவர் போ போராடிய காலம் நாற்பது வழக்கு வாங்கியிருக்கிறாரு. அது அவங்களுக்கு தெரியும். விஜய் ரசிகர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல. இது ஏதோ செட்டிங்ஸ் பண்ணி மேடையில பேச வச்சது மாரி தோணுது.
அவரு வந்து எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த இடத்துல வந்து எப்படின்னா, அவர் பண்ணும்போது ஒரு ஈகோன்னு கூட சொல்லிக்கலாம். ஏதோ ஒரு ஆதங்கம் இருந்திருக்கு. ஆனா, அது வந்து அவரு அந்த இடத்துல அவர் மைண்ட்ல அது வந்து ஒரு தப்பா இருந்திருக்கு. இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். இது உண்மைன்னு அப்படியே எடுத்துட்டு போயிருவீங்களா? கிடையாது. மறுபடியும் அவரே சொல்லிட்டார்ல, இல்ல இது நான் தப்பான இதில சொல்லல. இந்த மாரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாப்லல்ல. ஏன்னா அரசியலுக்கு வரும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பண்ணும்போது, அத குறை கண்டுபிடிக்க நாற்பது பேர் இருப்பாங்க. இவரு வந்து இல்ல நான் பண்ண தப்பு தான்னு சொன்ன சொல்லும்போது அத மன்னிக்கிறது தான் ம மனிதன்.
இல்லை, அவர் தப்புன்னு சொல்லலை, நான் பண்ண மீன் நான் அவங்கள மீன் பண்ணி சொல்லல, ஊடகத்தை ஊடகத்தை தான் தப்பா சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம். ஆ யாரு எ அ எ இப்ப நான் பேசுறது கூட ஒரு எதார்த்தமா தான் பேசணும் தவிர, யாரையுமே வற்புறுத்தி பேசல. அதுக்குண்டு நீ தப்பா பேசணும்னு சொன்னா அது இதாகாது. இல்ல, இல்ல அவர் மேல நியாயம் தான். அவர வந்து இது சொல்லக்கூடாது.
இந்தியா எந்த நாடா அமையணுமா,
இந்தியா இந்து நாடுன்னா, இப்ப இந்தியா வந்து உண்மையிலே இந்து நாடு தான். இந்து நாடு தான். ஆனா அது வந்து எல்லா மொழியும் நம்ம இது பண்ணது தான். பாகிஸ்தான் மட்டும் தான் பிரிஞ்சு போச்சு. ஆனா அங்கேருந்து நம்ம முஸ்லீம் இங்க இருந்தாங்க. இந்து நாடா தான் நம்ம வச்சிருக்கோம். அ அது ஒரு இதே கிடையாது. பாகுபாடே கிடையாது. ஆனா ஜாதின்னு ஒண்ணு சொல்றீங்க பாருங்க.
ஜாதியை வந்து அவர் தேசிய நம்ம மாற்றணும்னு இருக்காரு.
இல்லண்ணா அது மாத்தவே முடியாதுண்ணா. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் ஒரு ஜாதி. நான் வந்து ஒரு ஸ்கூல்ல போய் படிக்க போறேன். ஜாதி சர்டிஃபிகேட் இல்லாம போக முடியுமா? முடியாதா? முடியாது. ஓகே. இப்போ நான் பிசி.
ஆனால் எஸ்சிக்கு நான் ஒரு அறநூறு மார்க்கு ஐநூறு மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு ஒரு இது கிடைக்காது. ஆனால் அது கீழே உள்ளவங்க நானூற்றம்பது மார்க் தான் எடுத்திருப்பாங்க, அவனுக்கு வேலை கிடச்சிரும். அப்போ எது நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள். நானும் மனுஷன் தானே. நீங்கள் இதெல்லாம் ஒற்றுமைன்னு சொல்லி வாரீங்களா? ஐநூறு மார்க் எடுத்து எனக்கு வேலை கிடைக்கல, நானூற்றம்பது மார்க் எடுத்து இது கிடைக்குங்க. அப்போது ஜாதி ஒற்றுமை ஒரே இதாக்கிரு, ஜாதியே கிடையாதுன்னு வை வச்சுட்டு இந்த இது நீ பண்ணிப்பாரு. அது யார் பண்ணணும்? தமிழ்நாடு அரசாங்கம் தான் பண்ணணும். இது பண்ணாமல் இதை போட்டு கேட்டுக்கிட்டு கிடக்கிறீங்க. பத்தாயிரரூவா சம்பளத்துக்கு நீங்கள் வேலை செய்கிறேங்கிறீங்க. உழைப்பு இருக்குல்ல, உங்கள் கூட உழைச்சவன் அதுக்கு மேலே இருப்பான், உங்களோட கம்மியாக தான் இருப்பான் உழைப்பு, ஆனால் அவன் மேலே இருப்பான். உழை அப்போ நம்ம நம்மளுடைய இதை வந்து அவங்க வந்து பறிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.